வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெல்ல மெல்ல அத்தியாயம் இருபது. ஊதக்காற்று உடம்பில் சிலு சிலுப்பை ஏற்படுத்தியதால் புடவை தலைப்பை இழுத்து போர்த்தி கொண்டாள் அகிலா. மணி பகல் பனிரெண்டு என்று சொன்னால் நம்புவதற்கு இயலாதபடி ஒரே இருட்டு, நல்ல மழை. சமையல் கட்டில் வேலை முடிந்துவிட்டது. இனி பன்னிரெண்டரைக்கு மாமனாரும் கணவரும் கடையிலிருந்து சாப்பிட வரும்போதுதான் அவளுக்கு வேலை. பண்ணையிலிருந்து வந்திருந்த ஆளுடன் ஜானகி பின்கட்டில் பேசி கொண்டிருந்தாள். அந்த வார பத்திரிகை ஒன்றை எடுத்து வந்து ஹால் சோஃபாவில் உட்கார்ந்தாள் அகிலா. அரை மணி போதிருக்கிறதே, அதற்குள் இரண்டு தொடர் கதைகளையும் முடித்து விடலாமே. திறந்திருந்த வாசற்கதவு வழியாக வீசிய காற்று அவள் கால்களில் குளிரை உண்டாக்க இரண்டு கால்களையும் மடித்து சோஃபா மேல் சப்பனமிட்டு உட்கார்ந்தாள். தோட்டத்தில் இருக்கும் ஜிம்மியை ஒரு நிமிஷம் நினைத்தாள் அவள். அவனுக்கு குளிருமோ? அதேபடி அதான் தடியாய் கம்பளி போர்வை போத்தின மாதிரி அவன் உடம்பில் புசு புசுவென்று மயிர் இருக்கிறதே. தன் அருமை நாய்க்கு இந்த ஊதக்காற்றால் துன்பம் உண்டாகுமே என்று சிறிது கவலை கொண்டு உடனே சமாதானமடைந்தவளுக்கு திடீரென்று அன்று காலையில் கண்ட காட்சி ஒன்று மனசில் நேரிடியது. ஜானகிக்கு காய்கறி மார்க்கெட்டுக்கு போக ஒழியாததால் அகிலா போய் வாங்கி வந்தாள். கார் தெருவில் போக முடியாதபடி ஜனங்கள் பாதி நிர்வாணமாய் முழு அம்மனமாய் எத்தனை குழந்தைகள் மழையிலும் காற்றிலும் அல்லல் பட்டு இருக்க பாதுகாப்பான இடமில்லாமல் கடை வாசல்களிலும் சிமெண்ட் குழாய் குழாய்கள் உள்ளும் மரத்தடிகளிலும் அண்டி கொண்டிருந்தவர் பல ஏழைகள். காய்கறி மார்க்கெட் வாசலில் வண்டி நின்ற வேகத்தில் அருகில் கடை ஒன்றின் வாசலில் முடங்கிக் கொண்டிருந்த சில குழந்தைகள் மேல் சேற்று சலத்தை வாரி இறைத்தது. அழுக்கு நீர் சட்டை இல்லாத உடம்பில் தெரித்ததை கூட லட்சியம் பண்ணாமல் காரிலிருந்து இறங்கி அகிலாவிடம் ஓடி வந்து, அம்மம்மா தர்மம் பண்ணுங்கம்மா, பசிக்குதம்மா என்று கோரஸ் பாடிய அந்த குழந்தைகளை ஏறிட்டு பார்த்தாள் அகிலா. குளிரில் உடம்பு விரைத்து போய் மேல் உதடும் கீழ் உதடும் படபடவென்று நடுங்கினது. மனசை என்னமோ செய்ய ஐந்து ரூபாய் தாள் ஒன்றை எடுத்து கொடுத்து, போய் சூடாக ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க என்றதும் அதுகள் முகத்தில் தான் எத்தனை வியப்பு, சந்தோஷம். அப்புறம் வீட்டுக்கு திரும்பும் வழியில் தண்ணீரில் கார் போக நேரிட்ட போதெல்லாம் டிரைவர் மெல்ல போ, யார் மேலாவது மழை தண்ணி அடிக்க போறது என்று எச்சரித்து கொண்டே வந்தாள். நான் கொடுத்த பணத்தை அந்த குழந்தைகள் என்ன பண்ணியிருப்பா? காஃபி குடிக்க வயிற்றுக்கும் ஏதாவது வாங்கி சாப்பிட்டு இருப்பாளோ? அந்த பணம் அவ எத்தனை பேருக்கும் போதுமா? பத்திரிகையை பிடித்தாள் அகிலா. கேட்பரி சாக்லேட் விளம்பரத்தை பார்த்ததும் ராமுவின் ஞாபகம் வந்தது. அக்கா அக்கா என்ற புடவை தலைப்புக்குள் நடிகின சின்ன பையன் இப்போது பிகாம் படிக்கிறான் என்றால் ஆச்சரியமாக இருந்தது. அவனவன் பிகாம் பாடம் கிடைக்க தலைக்கீழாய் நிற்பது அகிலாவுக்கு தெரிந்த விஷயம்தான். பியூசியில் முதல் வகுப்பில் தேறினான்.
தேறினால் என்ன? சிஏ படித்து பெரிய ஆடிட்டராக வேண்டும் என்ற ஆசை ராமுவுக்கு இருந்தால்தான் என்ன? அதெல்லாம் நமக்கு சரிப்படாது. விரலுக்கு தக்க வீக்கமாய் நாம் சதிக்கு ஏற்ப ஆசைகள் இருக்க வேண்டும் என்று நினைத்ததால் மகாதேவன் ராமுவின் ஆர்வத்தை வளர்க்கவே இல்லை. ஐயாயிரம் பத்தாயிரத்தை வை, ஒரு பிகாம் சீட் வேண்டுமானால் என்ற கேட்கப்படுவது அரசல் புரசலாய் அவள் காதில் விழுந்தது தானே. அதெல்லாம் நமக்கு கட்டுப்படியாகாது. நீ சின்ன பையன், இன்னும் வருஷம் போனால் தானே புரிஞ்சுப்ப. உன் உழைப்புக்கும் தகுதிக்கும் பிகாம் கிடைச்சால் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அதற்காக பணத்தை கொட்டி கொடுனால் நான் எங்கேப்பா போவேன்? பிஐ பிஏ எக்கனாமிக்ஸ்லேயே சீட் கிடச்சிருக்கு. பிஏ முடிச்சுட்டு மேலே எம்ஏ வேணும்னாலும் படியேன், நான் தடுக்கலை. என் சக்திக்கு முடிஞ்சது அவ்வளவுதான். எம்ஏ படிச்சு படித்துவிட்டு என்ன பண்ணுவது? அப்பா மாதிரி டீச்சராக வேணுமானால் போகலாம். அப்பா ஸ்கூல் டீச்சர், நான் காலேஜ் டீச்சர், அதான் வித்தியாசம். ராமுவுக்கு ஏக வருத்தம். அப்பாவின் பேச்சில் நியாயத்தை கண்ட அகிலாவும் தம்பிக்காக அதிகமாக வாதாடவில்லை. பிகாம் படிக்காவிட்டால் என்ன ராமு, பிஏ படித்து மேலே ஐஏஎஸ் படிக்கிற வழியை பாரேன், அதுவும் ஒரு சிறப்பு தானே என்று தம்பிக்கு கடிதம் எழுதி சமாதானம் செய்தாள். அத்தோடு அகிலா கூட ராமுவின் விவகாரத்தை மறந்துவிட்டாள். ஆனால் இந்த கிருஷ்ணன் விடவில்லையே. சென்ற ஜூன் மாதம் ஹரி இங்கிலாந்துக்கு புறப்பட்ட போது அவனை வழி அனுப்ப சென்னைக்கு சென்றவர் யாரை பார்த்தாரோ, யாரிடம் சொன்னாரோ, என்ன கொடுத்தாரோ, எவ்வளவு அளித்தாரோ ஒன்றும் தெரியாது. சீட் ஒன்றுக்கு இரண்டாம் பேர் அறியாமல் ஏற்பாடு பண்ணிவிட்டு திருச்சிக்கு சாது மாதிரி வந்து விட்டார். ராமுவுக்கு மனம் போல மாங்கல்யம். அப்ளிகேஷன் போட்டுவிட்டு பிகாம் ஆவது கிடைப்பதாவது என்று ஏக்கப்புறம் பேர்மூச்சு விட்டு கொண்டிருந்தவன் அந்த கல்லூரியிலிருந்து இன்டர்வியூக்கு கார்டு வந்து பிற்பாடு இடம் கிடைத்த போது வானத்தில் தான் இருந்தான். தம்பியின் தகுதிக்காக பிகாம் கிடைத்திருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருந்த அகிலா அப்பாவின் கடிதம் மூலம் இதற்கெல்லாம் காரணகர்த்தா தன் மாமனார் தான் என்று அறிந்து அயர்ந்து போனாள். வாயால் ஒன்றுமே பேசாமல் செய்கையால் தன் நல்ல மனசை உன் மாமனார் நிரூபிக்கும் ஒவ்வொரு சமயமும் நான் மெய் சிலிர்த்து போகிறேன். ஃபீஸ் கட்ட போன ராமுவிடம் காலேஜ் பிரின்சிபால் மிஸ்டர் கிருஷ்ணன் சௌக்கியமா, அவருக்கு இப்போது சந்தோஷம் தானே என்று கேட்டுவிட்டு இவன் விழிப்பதை பார்த்து பூரா விவரமும் சொல்லியிருக்கிறார். உன் மாமனாருக்கு நம் குடும்பம் முழுவதும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறது அகிலா என்று அப்பா எழுதியிருந்த கடிதத்துடன் மாமனாரின் முன் சென்று நின்றாள் அகிலா. என்னம்மா? கடிதத்தை அவரிடம் நீட்டினாள். என்கிட்ட நீங்க ஒண்ணுமே சொல்லலையேப்பா. கிருஷ்ணன் சிரித்தார். சின்ன விஷயம், இதை போய் பெருசாய் டமாரம் அடிக்கணுமாமா?
சின்ன விஷயமா இதுவா? அகிலாவின் கண்கள் கலங்கி போவதைக் கண்டு கிருஷ்ணனே பேசினார். அசடு, இதுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுவாளா? ராமு யாரு? இல்லை மகாதேவன் யாரு? உன் தம்பிக்கு செய்ய எனக்கு பாத்தியது இல்லையா? சரி, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், இரண்டாம் பேருக்கு தெரிய வேண்டாம். கண்ணை தொடச்சிக்கோ அகிலா. ராமு முதல் வகுப்பில் பாஸ் பண்ணியிருப்பதால் அவன் திறமைக்காக மட்டுமே பிகாம் கிடைச்சிருப்பதாக மற்றவர்கள், முக்கியமாய் ஜானகி நினைத்திருப்பதை மாற்ற வேண்டாம் என்று கிருஷ்ணன் சொல்வது அகிலாவுக்கு புரியாது. விஷயம் இல்லையானால் எவ்வளவு கொடுத்தார் என்று பேச்சு எழும். அப்புறம் அம்மாடி இவ்வளவா என்று அங்கலாய்ப்பு எழும். அப்புறம் அதையே சமயம் கிடைத்த போது சொல்லி காட்டலாம். எதற்கு வேணா வெம்பை விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்று சாமர்த்தியமாய் செயல்படும் மாமனாரின் குணம் அகிலாவுக்கு புதுசா என்ன? தன் குடும்ப தங்கத்தினர் ஒவ்வொருவரையும் நல்ல ஸ்திதிக்கு கொண்டு வர அவர் கங்கணம் கட்டி கொண்டு உழைப்பதை உணர்கையில், கடவுளே, இப்படி ஒருவருக்கு மாட்டு பெண்ணாக வர நான் எத்தனை புண்ணியம் பண்ணியிருக்கிறேன் என்று மனம் நெகிழ்ந்தாள் அகிலா. அந்த வருஷம் பவானி பிஎஸ்சி முடித்து விட்டாள். அவளுக்கு நல்ல இடத்தில் மாப்பிள்ளை அமைய அம்மா அப்பாவை விட கடந்த நாலு மாசத்தில் மாமனார் எத்தனை முனைந்திருக்கிறார் என்பது அகிலாவுக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொரு முறையும் சென்னைக்கு போக நேரிடும் போதெல்லாம் தன் சொந்த வேலைகளோடு பவானியின் வரன் விஷயமாயும் அவர் அலைவது அவளுக்கு புரிந்ததுதான். ஏன் ஒரு சமயம் தஞ்சாவூர் பையனின் ஜாதகம் பொருந்தி இருப்பதாக த தகவல் கிடைத்ததும் தானே நேரில் சென்று அவன் பெற்றோரை பார்த்து பேசின பின் நாகப்பட்டினத்தில் வேலையாயிருந்த பையனையும் சந்தித்துவிட்டு, அப்பா அம்மா குடும்பம் எல்லாம் தேவலை, ஆனால் பிள்ளை குணம் விசாரித்த வரைக்கும் அவ்வளோ நல்லா இல்லையம்மா, இந்த பையன் வேண்டாம், பவானிக்கு என்ன அப்படி வயசாயிடுத்து, நிதானமாய் பார்த்தால் போச்சு என்று அவர் கூறியதை கேட்டுவிட்டு அவர் அந்த பக்கம் போனதும், சொந்த பெண்ணுக்கு கூட இப்படி அலைவாரோ மாட்டாரோ, அவளுக்கு விழுந்து விழுந்து அலையிறதை பாரேன், அந்த பொண்ணுக்கே கொடுத்து வச்சிருக்கு என்று சற்று எரிச்சலும் ஆத்தாமையும் கலந்த குரலில் அம்முனியிடம் ஜானகி பேசியதை அகிலா கேட்டாள். வாஸ்தவம் தானே, பவானிக்காக இப்படி அலைய வேண்டும் என்று கிருஷ்ணனுக்கு தலையெழுத்தா என்ன? கையில் புஸ்தகம் விரிந்து கிடக்க தன் பாட்டுக்கு யோசனையில் ஆழ்ந்திருந்த அகிலா கார் ஹாரன் கேட்டு எழுந்து கொண்டாள். வாசல் போர்ட்டிகாவில் கார் நின்றதும் கிருஷ்ணனும் ஸ்ரீதரனும் ஜோடியாய் இறங்கி உள்ளே வந்தார்கள். கை அலம்பிக் கொண்டு சாப்பிட்டு உட்கார்ந்தவர்களுக்கு அகிலா பரிமாறத் தொடங்கினாள். பின்கட்டிலிருந்து ஜானகியும் இவர்களோடு வந்து அமர்ந்து கொண்டாள்.
சம்மந்தி லெட்டர் போட்டிருக்கார் ஜானகி. உஷாவுக்கு ஆறாம் மாதம் முடிய போகிறது இல்லையா? வளைகாப்பை தனியாய் பண்ணலாமா, இல்லை எட்டாம் மாதம் சீமந்தத்தோடு சேர்த்து செய்யலாமா? ராஜாவுக்கு லீவு கிடைக்கிற விவரம் எப்படின்னு எழுதி கேட்டிருந்தார். நீ என்ன சொல்கிற? அதை எப்படி சேர்த்து பண்ண முடியும்? ஏழாம் மாதம் அவ வளைகாப்பு பண்ணட்டும், அப்புறம் எட்டாம் மாதம் நாம் தனியாக சீமந்தம் பண்ணிடலாம். நம்ம ஆற்றுல நடக்க போகிற முதல் சீமந்தம் இதை நம்ம ஊரில் சொந்த ஆற்றுலே ஜாம் ஜாம்னு நம்ம சக்திக்கேற்ப பண்ணால் தானே நமக்கு நமக்கு பெருமை. பரிமாறிக்கொண்டிருந்த அகிலாவை ஓரக்கண்ணால் பார்த்தார் கிருஷ்ணன். அவள் முகத்தில் எவ்வித சலனமும் இல்லை. தான் இப்படி எல்லார் முன்னிலையிலும் இந்த பேச்சை எடுத்தது தவறோ? தனியாய் ஜானகியிடம் பேசியிருக்கலாமோ? அகிலா மனசு புண்படுமோ? கிருஷ்ணன் ஸ்ரீதரனை பார்த்தார். அவன் இந்த பேச்சை கவனித்ததாகவே தெரியவில்லை. ஆடிட்டர் கொடுத்திருந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒரு பக்கமாய் படித்த வண்ணம் சாப்பிட்டு கொண்டிருந்தான். சம்பந்திங்களும் சாதாரணமானவளா என்ன? ஒரே பெண் தடபுடலாய் வளைகாப்பு பண்ண ஆசை இருக்காதா? இரண்டாம் மாசமே உஷா எழுதியிருந்தாலே புது மோஸ்டர்லே வைரமும் பச்சையும் வச்சு பிரேஸ்லெட் அம்மா பண்ணி கொடுத்துருக்கான்னு. உஷா கிட்டே வைரம் கெம்பு நீலம் பச்சை முத்து எல்லாம் இருக்கிறதாலே வளைகாப்புக்காக வைர பிரேஸ்லெட் பண்ண ஆசைப்படுறா. நானும் சரின்னு எழுதிட்டேன். ராஜாவுக்கு லீவு இரண்டு தடவை கிடைக்காதான்னு வளைகாப்புக்கு அவன் வர வேண்டாமே, சீமந்தத்துக்கு இங்கே வந்தால் போதும். ஊரை கூட்டி அழைக்கணுங்கிறது என் விருப்பம். இருந்திருந்து முதல் சீமந்தம் நம்ம ஆற்றுலே நடக்க போகிறது. அதனாலே ராமாயணமாய் ஜானகி பேசியதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஃபோன் அழைத்தது. அகிலா அதை எடுக்க போனாள். உஷா உண்டாகி இருப்பதில் கிருஷ்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம்தான் என்றாலும் அது ஸ்ரீதரன் அகிலாவிற்கு முன்னால் காட்டிக்கொள்ள அவர் மனசு இடம் கொடுக்கவில்லை. கல்யாணமாகி ஐந்தரை வருஷங்கள் ஆகிவிட்டன. அகிலாவுக்கு பின் திருமணமான உஷா உண்டாகியிருப்பதை நாம் தடர்புடல் செய்தால் அந்த பெண்ணை குத்தி காட்டுகிற மாதிரி இருக்குமோ என்று சற்றே விசனப்பட்டார். ஸ்ரீதரன் முன்போல் சக்கர நாற்காலி ஆள் இல்லை தான். வெளியில் வாசலில் போய் வந்து கொண்டு கடை வேலைகளையும் திறம்பட நடத்துகிறான் நடத்துகிறான் தான். ஆனாலும் இதையெல்லாம் பார்த்து ஒரு மனைவியிடம் புருஷத்தனம் கொண்ட கணவனாக நடந்து கொள்கிறான் என்று தீர்மானிக்க முடியாதே. அப்படி ஏதாவது அந்யோன்யம் இருந்திருந்தால் அகிலா தாய்மை அடைந்திருக்கலாமே. இரண்டு வருஷங்களாய் ஸ்ரீதரன் நடமாடத் தொடங்கின நாட்களாய் கிருஷ்ணன் மனசு அரிக்கும் சந்தேகத்தை தாங்க மாட்டாமல் ஒரு சமயம் சென்னை டாக்டரை சந்தித்து கேட்டுவிட்டார். தோய்ந்து கிடந்த இடுப்பு சதைகள் வலு பெற்று வருவதால் இனி முயன்றால் ஸ்ரீதரனால் ஒரு ஆணாக இருக்க முடியும் என்று டாக்டர்கள் அடித்து சொல்லியும் கூட கிருஷ்ணனின் சந்தேகம் முழுமையாய் தீரவில்லை.
சம்பந்தப்பட்ட அகிலாவிடமோ ஸ்ரீதரனிடமோ எப்படி இதை கேட்பது? என்னவென்று கேட்பது? சி, அசிங்கம். ஒரு தக ஒரு தகப்பனார் பிள்ளையிடம் எப்படி இந்த தினசில் பேச முடியும்? அண்ணன் தம்பிகளிடையே சுதந்திரமான பழக்கம் அதிகம் இருந்தால் கேட்க சொல்லலாம். ஆனால் ராஜா ஸ்ரீதரன் நடுவில் நெருக்கம் கிடையாது. ஹரிக்கு இருந்தாலும் கல்யாணம் ஆகாத பிள்ளையை விட்டு எப்படி இந்த பேச்செல்லாம் பேச சொல்வது என்று தயங்கிக் கொண்டே இருந்ததால் அவனும் இங்கிலாந்துக்கு போய்விட்டான். ஸ்ரீதரன் அகிலாவிடம் வெளிப்படையாக ஏதேனும் மாறுதல்கள் தெரிகின்றனவா என்று ஊன்றி ஊன்றி பார்த்தவருக்கு அகிலாவிடம் ஏதும் தெரியவில்லை. ஆனால் ஸ்ரீதரனிடம் இருப்பதாக மனசுக்கு பட்டது. முன்பெல்லாம் கடையில் பெண்கள் வேலை செய் வேலை பார்க்கும் பகுதிகளுக்கு போக மாட்டான். இப்போதெல்லாம் போவது மட்டுமின்றி அவர்களோடு சிரித்து பேசுவதையும் அவர் பார்க்கிறார். அகிலா இல்லாமல் எங்கும் போகாதவன் சில மாதங்களாய் ரோட்டரி கிளப் மேசன் லாட்ஜ் மெம்பராக சேர்ந்து இருக்கிறான். தனியாய் போய் வருகிறான். இதெல்லாம் கூட பெரிய சமாச்சாரங்கள் இல்லை. பதினைந்து நாட்களுக்கு முன்னால் ஸ்ரீதரன் மேஜர் டிராயரில் பார்த்த சமாச்சாரம்தான் அவன் ரொம்ப மாறி இருக்கிறான் என்பதை கிருஷ்ணனுக்கு உணர்த்தியது. கடையில் இவர்கள் இருவருக்கும் தனித்தனி ஏசி அறை உண்டு. வழக்கமாய் ஏதொன்றுக்கும் இவர் அறைக்கு ஸ்ரீதரன் வந்து விடுவானாதலால் கிருஷ்ணன் அவன் அறைக்கு நுழைந்து எதையும் தூண்டி துருவ அவசியம் ஏற்பட்டதில்லை. அன்றைக்கு ஸ்ரீதரன் ஆடிட்டர் ஆபீஸுக்கு போயிருந்தான். அக்கௌண்டன்ட் வந்து பண இருப்பு பற்றி சில கேள்விகள் கேட்கவே கேஷ் புக்கை ஸ்ரீதரன் அறையிலிருந்து எடுக்க போனார். மேஜை மேல் கேஷ் கேஷ் புக்கு இல்லை. டிராயரை இழுத்து பார்த்தார். திறந்திருந்தது. உள்ளே என்னென்னவோ ஃபைல்கள். அடியில் அது என்ன பிளே பாய் என்று கொட்டை எழுத்தில் இருந்த புஸ்தகத்தில் அட்டையில் பெரிய மார்பகங்களை காட்டிக்கொண்டு ஒரு வெள்ளைக்காரி படுத்திருந்தாள். புரட்டினால் உள்ளே உள்ளே இன்னும் சில நிர்வாண படங்கள் இருந்தபடியே அவற்றை வைத்துவிட்டு தன் அறைக்கு வந்த கிருஷ்ணனுக்கு படபடப்பாக இருந்தது. இதெல்லாம் இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஸ்ரீதரன் புது உணர்வுகளை பெற்று வருகிறான் என்று தானே? இந்த புஸ்தகங்களை யார் அவனுக்கு கொடுத்தார்கள்? கிளப் நண்பர்களா? அப்படியானால் அகிலாவிடம் இவன் ஆணாக நடந்து கொள்ள முயற்சிக்கிறானா? பார்த்த வரைக்கும் அகிலாவிடம் புதுசாய் மலர்ச்சி ஒன்றும் இல்லையே. சொல்ல போனால் முன்பு மாதிரி ஸ்ரீதரன் அகிலா அகிலா என்று சுற்றி வருவது கூட குறைந்து விட்டது போல் அல்லவா இருக்கிறது. தாம்பத்தியம் புது கோணத்தில் தொடங்கிவிட்டது என்றால் இன்னும் பேச்சும் சிரிப்பும் வெட்கமும் அதிகரிக்க வேண்டாமோ? புரியவில்லையே. கிருஷ்ணன் தினம் தினம் மண்டையை உடைத்து கொண்டு கொள்வதுதான் மிச்சம். ஸ்ரீதரன் அகிலா நடுவில் உணர்ச்சிகள் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கின்றன என்று புரியாததால் உஷா கருவுற்று இருப்பதையும் வளைகாப்பு ஸ்ரீமந்த வைபவங்களையும் வைபவங்களை அகிலா முன் விவரமாக பேசுவதற்கு கிருஷ்ணனுக்கு கஷ்டமாகவே இருந்தது. மெட்ராஸிலிருந்து ட்ரங்கால். பாதி சாப்பாட்டில் கையை அலம்பிக்கொண்டு கிருஷ்ணன் ரிசீவரை வாங்கி பேசினார். Hello, yes yes speaking. Office விஷயமாக இருக்கும் என்று அகிலா உள்ளே போய்விட்டாள். என்னது? என்ன? அடடா, எப்போ? இம். அப்பாவின் குரல் கலவரம் கலந்து ஒலிக்கவே ஸ்ரீதரன் கையை அலம்பிவிட்டு அவரிடம் வந்து நின்றான். எந்த ஆஸ்பத்திரி? சரி, நாங்கள் உடனே வரோம், கவலைப்படாதீங்க, ஒன்றும் இருக்காது. யாருக்கு என்ன உடம்பு? ஜானகியும் அகிலாவும் கூட ஹாலில் வந்து நின்று கொண்டார்கள். ரிசீவரை வைத்துவிட்டு திரும்பின கிருஷ்ணன் முகம் வியர்த்திருந்தது. என்ன, what is wrong? மகாதேவனுக்கு லேசாய் உடம்பு சரியில்லையாம். ராமுதான் பேசினான். ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிருக்காளாம். நாங்கள் உடனே கிளம்பி வரோம்னு சொன்னேன். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா? நினைவு தெரிந்த நாளாய் அம்மாவையே நோயாளியாய் பார்த்து படுத்து பார்த்திருந்த அகிலாவுக்கு அப்பாவுக்கு வியாதி என்றால் நம்ப முடியவில்லை. அப்பாவுக்கா? அம்மாவுக்கா? உங்க அப்பாவுக்கு தான் அகிலா, கவலைப்படாதே. சின்ன பையன் பயந்துட்டு ஃபோன் பண்ணியிருக்கான். ஒன்றும் இருக்காது. ஒன்றும் இல்லை என்றால் ராமு ஏன் ஃபோன் பண்ணணும்? ஆத்தில் ஃபோன் கிடையாது. கடைக்கோ வேறு எங்கேயோ போயாவது ஃபோன் செய்ய வேண்டுமென்றால் உடம்புக்கு ரொம்ப முடியலை என்று தானே அர்த்தம். அகிலாவுக்கு திடீரென்று பயமாக இருந்தது. வேறு என்னப்பா சொன்னான்? ஒன்றும் இல்லைனா ஏன் ஃபோன் பண்ணணும்? எனக்கு பயமா இருக்கப்பா. அவள் கண்கள் கலங்கி கன்னத்தில் நீர் வழிந்தது. மகாதேவனுக்கு ஹார்ட் அட்டாக் என்று இவளிடம் சொன்னால் தாங்க மாட்டாள் என்று புரிந்த கிருஷ்ணன், பேசி நிற்கிறதுல என்ன பிரயோஜனம்? கிளம்புற வழியை பாருங்கோ. ஆகட்டும் போ அகிலா, துணிமணி எடுத்து வை. ஜானகி சீக்கிரம் கிளம்பு என்றார். அகிலா தன் அறைக்கு போனாள். அவள் தலை மறைந்ததும், கூட்டமா இப்ப எல்லோரும் போகணுமா என்ன? நான் எதற்கு என்று ஜானகியிடம், சம்பந்திக்கு ஹார்ட் அட்டாக் ஜானகி, நிலைமை கவலைக்கிடமா இருக்காம். அகிலா எதிரில் சொல்ல நான் விரும்பலை என்றார் கிருஷ்ணன் தனிந்த குரலில். ஒரு நிமிஷம் மௌனத்துக்கு மௌனத்துக்கு பின் ஸ்ரீதரன் சொன்னான், இருக்கட்டுமே, அதுக்காக அம்மா சொல்ற மாதிரி கூட்டமா போய் என்ன பிரயோஜனம்? நீங்களும் அகிலாவும் முதல்ல போய் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, அப்புறமா நாங்கள் வரோம். உங்களுக்கு இன்னும் இருபது நாள் கூட இல்லை. சரக்கு ஏக்கமாய் வந்து இறங்கி இருக்கு. அப்படியே போ போட்டுட்டு எப்படி எல்லோரும் கிளம்ப முடியும்? தவிர எனக்கு நாளைக்கு ரோட்டரி மீட்டிங் இருக்கு. கவர்னர் வரார். திடீர்னு என்னாலே புறப்பட முடியாது. சாதாரண ஹார்ட் அட்டாக்குக்காகவும் இருக்கலாம் இருக்கலாம் இல்லையா? நீங்கள் போய் பார்த்து ஃபோன் பண்ணுங்களேன். அரை மணிக்குள் கிருஷ்ணனும் அகிலாவும் கிளம்பினார்கள். ஸ்ரீதரன் உடன் வந்திருந்தால் அகிலா சந்தோஷப்படுவாள் என்பது கிருஷ்ணன் அறிந்ததுதான் என்றாலும் சின்ன வயசிலிருந்தே யாரிடமும் அதிகமாய் ஒட்டாமல் தனித்து வளர்ந்துவிட்ட பிள்ளையை அதற்கு மேல் வற்புறுத்த அவருக்கு இயலவில்லை. மாம்பலத்தில் இருந்த ஒரு கிளினிக்கில் மகாதேவனை சேர்த்திருந்தார்கள். இரவு ஒன்பது மணிக்கு சுமாருக்கு இவர்கள் போய் சேரும்போது அவர் நிலைமை இவ்வளவு மோசமாக இருக்கும் என்று கிருஷ்ணனே நினைக்கவில்லை. இரண்டு மாசங்களுக்கு முன் பேரன்களுடன் டெல்லிக்கு போய்விட்ட வேதா மாமி அந்த ஞாயிறு ஹிந்துவில் வீட்டை வாடகைக்கு விட விளம்பரம் கொடுத்திருந்தார். சனிக்கிழமை அன்று பள்ளிக்கு லீவு போட்டுவிட்டு பெரிய வீட்டை ஒண்டியாக ஒட்டடை அடித்து சாமான்களை நகர்த்தி வேலைக்காரி சுத்தம் பண்ண கூடமாட உதவி பண்ணின மகாதேவனுக்கு இரவு தூங்க முடியாமல் மார்பில் லேசாய் வலியாம். பின் ஞாயிறு காலை எழுந்து வலியை பொருட்படுத்தாமல் வீட்டின் முன் முளைத்திருந்த புல் பூண்டு புதக புதர்களை யாராவது பார்க்க வந்தால் அசிங்கமாக இருக்குமே என்று மூன்று மணி நேரம் போல கொத்தி செதுக்கி இருக்கிறார். இடது கையை தூக்க முடியாதபடி வலி தோன்றி வேர்த்து கொட்டி மூச்சடைத்த பிறகே மகனை கூப்பிட்டு சொல்லியிருக்கிறார். திங்கள் காலை நர்சிங் ஹோமில் அட்மிட் செய்து அட்மிட் செய்திருக்கிறார்கள். நிலைமை மோசமாக இருக்கிறது என்று டாக்டர் சொன்ன உடனே ராமு திருச்சிக்கு ட்ரங்கால் போட்டிருக்கிறான். கிருஷ்ணன் சென்னையில் பிரபல ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டை வரவழைத்தார். கூட இன்னும் யார் யாரோ டாக்டர்கள். இரவு முழுவதும் சிவராத்திரியாக கழிந்தது. என்ன பாடுபட்டு என்ன? காலை ஐந்தரை மணி இருக்கும். முக்கி முனகி கொண்டு மகாதேவன் பேசினார். இந்த பக்கம் சாரதா, அகிலா, அந்த பக்கம் கிருஷ்ணன். தாலி கட்டின பொண்டாட்டியிடம் ஒரு வார்த்தை பேசவில்லை. கிருஷ்ணன் கையை எடுத்து தன் மார்பில் வைத்து கொண்டார். நீங்க இருக்கிற வரைக்கும் என் குடும்பத்துக்கு என்ன குறை என்றார். பின் இன்னும் மங்கிய குரலில், சுவாமி எனக்கு கொல்லி போட வேண்டாம் என்றார். அவ்வளவுதான், ஆவி புரிந்துவிட்டது. இப்படி ஒரு சாவா, என்ன ஏது என்று நிதானிக்க முடியாதபடி, மனசில் உள்ளதை நிம்மதியாய் பேசி தீர்க்க முடியாதபடி ஒரு சவாலா பத்து நாட்கள் படுக்கையில் கிடந்து ஒருத்தரும் விரல்ல அசைத்து துன்பமடையாதபடி ஒரு சாவா. சுவாமிக்கும் லலிதாவுக்கும் தந்தி அடித்தார் கிருஷ்ணன். செய்தி போய் சேர்ந்ததும் மூத்த பிள்ளை எட்டி கூட பார்க்கவில்லை. மறுநாள் லலிதா கணவன் குழந்தைகளுடன் வந்து சேர்ந்தாள். மூத்த சகோதரராய் கிட்டத்திலிருந்து கிருஷ்ணன் பத்து நாள் காரியங்களை நடத்தினாலும் முதல் நாள் வந்தவுடனே திரும்பிவிட்டார்கள் ஸ்ரீதரனும் ஜானகியும். வீட்டு மாப்பிள்ளை என்று கடமைக்காக பத்துக்கு திரும்ப வந்தான் ஸ்ரீதரன். எனக்கு கிருகிருப்பா இருக்கு, வித்யாவை தனியாக விட்டுட்டு வர முடியலை என்று ஏதேதோ நொண்டி சாக்குகளை அவனிடம் சொல்லிவிட்டு ஜானகி திருச்சியிலே தங்கிவிட்டாள்.